அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் லாங் டைம், ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அதனால் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ரம்ஜான் மாதத்தில் மொதல் வீடியோ ஒன்று போடலான்னு. நம்ம ரம்ஜான் மாதம்னாவே ரம்ஜான் கஞ்சி, நோன்பு கஞ்சி தான் ஸ்பெஷல். அந்த நோன்பு கஞ்சிலையும் பார்த்திங்கன்னா நாம் கோட்டை மேல்தெருவில் இருக்கிறோம். சேலம் மாவட்டம் கோட்டை மேல்தெருவில் மேல்தெரு பள்ளிவாசல் சார்பாக மக்கள் அனைவர்கிட்டும் பணம் வசூல் பண்ணி ரம்ஜான் மாதம் ஆனால் 30 நாளுமே கண்டினியூவாக கஞ்சி போடுவாங்க. மதியானம் 3 மணிக்கு கஞ்சி போடுவாங்க. கரெக்டாக 3 மணிக்கு ஷார்ப்பாக ஆரம்பிச்சிடுவாங்க. இவ்வளோ குண்டா ஃபுல்லாக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த ஜேக்ஸா ஃபுல்லாக இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம், ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டா ஃபுல்லாக காலி ஆயிரும். அந்த அளவுக்கு மக்கள் வந்து எல்லாமே வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக நின்று கரெக்டாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த நம்ம நோன்பு கஞ்சி யார் செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்னவர், நம்ம சின்னதுன்னு சொல்லுவாங்க. அந்த அவர் சமையல் தான் இது நோன்பு கஞ்சி செஞ்சுருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா செய்வார். லாஸ்ட்டு இயரே நாங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ போட்டிருப்போம். அவர் எப்படி கஞ்சி செய்கிறாரு, என்ன செய்கிறாரு அப்படின்னு ஃபுல்லாக ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஃபுல் வீடியோ பார்க்காதீங்க. லாஸ்ட் இயர் நம்ம எப்படி கஞ்சி நோன்பு கஞ்சி செய்யணும்னு பார்த்து ஒரு 2-3 வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது சேலம் மாவட்டம் கோட்டை பகுதியில் மேல்தெரு பள்ளிவாசலில் கரெக்டாக 3 மணிக்கு கஞ்சி போட ஆரம்பிச்சிட்டாங்க, போட்டுட்ருக்குறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளே ஒரு பாதி தேக்ஷா காலி ஆகிட்டு இருக்குது. மக்கள் அப்படியே லைனில் க்யூவில் கரெக்டாக நின்று கரெக்டாக வாங்கிட்டு போயிடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரம்ஜான் மாதம் 30 நாளுமே மேல்தெரு பள்ளிவாசல் சார்பாக அந்த ஜமாத்தார்கள் அனைவரும் சேர்ந்து கரெக்டாக கொடுத்துட்ருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற இளைஞர்கள் அண்ணன்மார்கள் பார்த்திங்கன்னா 30 நாளும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு கிஃப்ட் தரலான்னு மக்களுக்கு, கஞ்சி வாங்க வரவங்களுக்கு எல்லாமே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மொதல் நாள் கேசரி, ஒரு நாள் கேசரி, ஒரு நாள் சொப்பட்டா பழம், ஒரு நாள் வாழைப்பழம், ஒரு நாள் பேரிஞ்ச பழம், ஒரு நாள் 30 நாளும் 30 ஐட்டம் அந்த மாதிரி கொடுக்கலான்னு ஐடியா பண்ணி லாஸ்ட் இயரும் அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ நம்ம போட்டிருப்போம். அதே மாதிரி இந்த வருஷமும் அண்ணன்மார்கள் செஞ்சிட்ருக்கிறாங்க. இன்னையோட பார்த்திங்கன்னா ஒரு 10 நோன்புகள் முடிஞ்சிருச்சு. 10 நாளும் 10 வெரைட்டியான ஐட்டம் கொடுத்துட்ருக்குறாங்க. அதே மாதிரி அண்ணன் பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷமாக கண்டினியூவாக மக்கள் அனைவருக்கும் கஞ்சி வாங்கிட்டு போகிற மக்கள் அனைவருக்கும் இந்த புதினா சட்னி இந்த யூஸ் அண்ட் த்ரோ டம்ளரில் கரெக்டாக ஒரு டம்ளர் எல்லாத்துக்கும் ஒரு டீ கரண்டி வர மாதிரி போட்டு கொடுத்துட்ருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ். மக்கள் பார்த்திங்கன்னா அனைவரும் கரெக்டாக ஒரு 2:50க்கே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் முன்னாடியே வந்து கரெக்டாக வரிசையில் நின்று அந்த பக்கம் கஞ்சி வாங்கிட்டு, இந்த பக்கம் வந்து அண்ணன் கொடுக்குற சட்னி வாங்கிட்டு, அந்த பக்கம் அண்ணன்மார்கள் கொடுக்குற அந்த இனிப்பு வகைகள் அதையும் வாங்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டாக வீட்டுக்கு போய் நோன்பு திறக்கிறதுக்கான முயற்சிகள் நல்லா செய்கிறாங்க. அனைவரின் நோன்பும் இன்ஷால்லா அல்லாஹ் கபூல் செய்வானாக. துவா செய்யுங்க, நீங்களும் துவா செய்யுங்க, இன்ஷால்லா நாங்களும் துவா செய்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்ஷால்லா இந்த வரக்கூடிய நாட்களில் அனைவருமே நோன்பு இருக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். இந்த வீடியோவை பார்க்காதவங்க வீடியோ பாருங்கள். நோன்பு கஞ்சி செய்வது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ நம்ம லாஸ்ட் இயரே போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க வீடியோ பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நோன்பு கஞ்சி இந்த மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கனாலும் உங்கள் வீட்டில் அதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா.